ஞானானந்தமயம் தெய்வம் நிர்பலஸ்படிக்ரதையும் ஆதாரம் சரோ வித்யான பாஸ்மகே நமஸ்காரம் நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோகேஏ செய்யாரின் பணிவான நமஸ்காரங்கள் புது வசந்தம் டிவி நேயர்களுக்கு அஷ்டரோகே செய்யங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் புது வருட பலன் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த வருஷம் பார்த்தலையெனால் இந்த கோல்சாரத்தை முதல்ல எப்படி இருக்குன்னு பார்ப்போம் பொது பலன்கள் என்னென்ன அப்படின்றத பார்ப்போம் அதற்கப்புறம் வந்து ஒரு ஒரு ராசியாக வந்து இந்த வ வருஷத்தினுடைய பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம் கோள்சாரத்தை சாரத்தை வரைக்கும் இந்த வருஷம் வந்து கன்னியா லக்னத்தில் பிறகுறது வருஷா வருஷம் ராத்திரி பன்னெண்டு ஒன்று அப்படின்னு சொல்லும்பொழுது மார்கழி மாதத்தில் கன்னியா லக்னம் தான் வரும் அதனால் கன்னியா லக்னத்தில் வருஷம் பிறகுறது லக்னத்திலேயே கேத்து பகவான் சமசப்தமத்தில் ராகு பகவான் இருக்கார் மூன்றாம் இடம்னு சொல்லக்கூடிய விருச்சிகத்துல புதனும் சுக்கரனும் நான்காம் இடத்துல வந்து சூரியனும் செவ்வாயும் இருக்க அதாவது தனுசுல சனி பகவான் ஆறாம் இடத்துல இருக்கார் எட்டாம் இடத்துல அதாவது ஆறாம் இடம்னு சொல்லக்கூடியது கும்ப கும்பத்தில் இருக்க குரு பகவான் மேஷத்தில் இருக்கார் இந்த வருஷம் பார்த்த இல்லையானால் நல்ல ஒரு ஏற்றங்களும் மாற்றங்களும் இருக்கக்கூடிய வருடமாக இருக்குது இந்த வருஷத்தில் வந்து ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் ரொம்ப பெரிய ஏற்றத்தில் இருக்கும் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் ஏன்னா குருவும் செவ்வாயும் பரிவர்த்தனை யோகத்தில் இந்த வருஷம் ஆர ஆரம்பிக்கிறதுனால நிலம் விற்பவர்களுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் நிலம் விற்பவர்கள் நல்ல விலைக்கு விற்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு நாளாக வந்து நிலத்தில் வந்து ரொம்ப கஷ்டத்தில் இருந்தது அதாவது நில ட்ரான்சாக்ஷனே ஆகாமல் இருந்தது அதனால் இன்னுமே வந்து நிலம் பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் ஃப்ளாட் விற்கிறவங்க ஃப்ளாட் ப்ரொமோட்டர்ஸ் வாழலாம் நிறைய ப்ராஜெக்ட்ஸ் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த வருஷம் இருக்குது ஷேர் மார்க்கெட் கொஞ்சம் டவுன் ஆகக்கூடிய வாய்ப்பு உண்டு அதாவது ஒரு எழுபத்தஞ்சி எண்பதா எண்பது எழுபத்தஞ்சி எழுபத்தி எட்டாயிரம் வரலும் போய்ட்டு திருப்பி டவுன் ஆகிடும் இந்த வருஷம் வந்து கிட்டத்தட்ட எழுபத்தி மூணு எழுபத்தி நாலுலேயே வந்து நிற்கும் ஆனால் இப்போ எழுபது எழுபத்தி ஒன்றில் இருக்குது அறுபத்தி ஒம்பது அறுபத்தி எட்டு எழுபதில் இருக்குது அது வந்து கிட்டத்தட்ட ஒரு டென் பர்சன்ட் வரலும் ஏறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது அவ்வளோதான் இருந்தாலும் ஒரு எ இறக்கம் இருக்கும் எப்போது பெரிய ஏற்றத்திலிருந்து இறக்கம் இருக்கும் வெள்ளி விலை அதிகமாகும் தங்கத்தின் விலை அப்படியே ஸ்டாக்னண்ட்டாக இருக்கும் இல்லைன்னா தங்கத்தின் விலையில் வந்து வீழ்ச்சி இருக்கும் இந்த வருஷம் பார்த்தலையானால் மழை சொற்பமாக இருக்கும் மழை பெய்யக்கூடிய நாட்களும் கம்மியாக இருக்கும் ஒரே டயத்தில் அதிக மழை வரும் அந்த மழை வந்து தேங்காமல் போயிடும் மொத்தமாக அதாவது தேக்கி வைக்க முடியாமலும் போயிடும் சட்டம் ஒழுங்கு கண்ட்ரோலில் இருக்கும் ஏன்னா சட்டத்திற்கு அதிபதின்னு சொல்லக்கூடிய சனி பகவான் ஆட்சி பெற்று போய் ஆறாம் இடத்துல இருக்கார் அதனால சட்டம் ஒழுங்கு ரொம்ப இதுவாக இருக்கும் இந்தியாவை பொறுத்தவரையிலும் பண வரவருக்கு அதாவது இந்தியாவினுடைய ராசின்னு சொல்லக்கூடிய மகர ராசியை பொறுத்தவரையிலும் பண வரவருக்கு பஞ்சம் இருக்காது வெளிநாட்டினுடைய பணம் வந்து அதிகமாக வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இந்த வருஷம் வந்து சிறு சிறு நோய்கள் ஏப்ரல் மே மாதம் வரலாம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு அதற்கு பிறகு குரு மாறுறர் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அதற்கு பிறகு இந்த பிரச்சனைகள் படிப்படியாக கம்மியாகும் அதாவது இந்த இது வைரஸ் வருது அப்படின்லாம் சொல்றதெல்லாம் வந்து ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு மேலே குறையும் ஆனால் உயிரிழப்புகள் அதிகமாக இருக்காது மேனேஜ் பண்ணி கொண்டு போடுவாங்க இந்த வருஷம் பெண்களுக்கு சிறு சிறு பாதிப்புகள் உண்டு பெண்களுக்கு பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்காது ஆனால் போராட்டம் அதிகமாக இருக்கும் பெண்கள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகளும் வரும் இந்த வருஷத்தில் பார்த்தலையென்னால் அரசியல் வட்டாரங்களில் மத்தியில் ஆளக்கூடிய அரசு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும் அவர் ஆட்சியை அதாவது ஒரு ஸ்ட்ராங்கான ஆர்கனைசே இது வந்து கட்சி வந்து ஆட்சியை பிடிக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் உண்டு மாநிலத்தில் இருக்கக்கூடிய இது வந்து இந்த கட்சிகள் வந்து இருபது சீட்டுக்கு மேலே வாங்கக்கூடியதாக இருக்கும் இருபது இருபத்தி அஞ்சு அந்த சீட்டு லெவலில் தான் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டில் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது பொதுவாக பார்த்த இல்லையானால் கரன்சி இந்தியன் கரன்சி அப்ரிஷியேட் ஆகும் இன்ஃபேக்ட் இப்போ எண்பத்தி மூணு எண்பத்தி ரெண்டு ரூபா எண்பது ரூபா அந்த ரேஞ்சில் இருக்குது அது அப்ரிஷியேட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயம் உண்டு ஐடி ப்ரொஃபஷனில் ஒரு ரெசெஷன் வரும் அதாவது இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியில் கம்யூனிகேஷன்ஸில் நிறைய ஏற்றம் இருக்கும் டூ ஜி த்ரீ ஜி ஃபோர் ஜி அந்த மாதிரியான கம்யூனிகேஷன் பிராண்டிங்கில் நிறைய ஏற்றம் இருக்கும் எலக்ட்ரானிக்ஸில் நிறைய ஏற்றம் இருக்கும் மெக்கானிக்கல் டெக்னிக்கல் மெக்கானிக்கல் என்ஜினியரிங் சைட்ஸில் ரொம்ப பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் ரொம்ப ஏறும் அந்நிய செலாவணி அதிகமாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் மருத்துவம் மருத்துவம் சார்ந்த தொழில்கள் வந்து இந்தியா வந்து மெடிக்கல் டூரிசம் மாதிரி இன்னும் பிரபலமாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு கவர்மெண்ட்டே எல்லா விதமான மருத்துவங்களை செய்யக்கூடிய அளவுக்கு சித்தி பெரும் கவர்மெண்ட்டினுடைய இது மருத்துவங்கள் வந்து பிரசித்தி பெறும் இந்த வருஷம் வந்து குருபகவான் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுல வந்து ரிஷபத்துக்கு போகிறார் அதனால் வந்து பூச்சிகளால் பிரச்சனை வரும் தாவரங்களுக்கு பிரச்சனை பெரிய ப்ராப்ளம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பூகம்பம் வரக்கூடிய சவுத்து சவுத் வெஸ்ட் இந்த மாதிரியான சைட்ஸில் பூகம்பம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு பொதுவாக இந்த வருஷம் பார்த்த நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது எல்லா சக மனிதர்களுக்கும் நல்ல ஏற்றம் இருக்கும் ஆட்சியில் நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக வந்து மாறுதல்கள்லாம் வரும் இந்த லேபர் ஓரியண்டட் லாஸ் எல்லாம் நிறைய சேஞ்சஸ் வரும் அதன் மூலியமாக நல்ல ஒரு மாற்றங்கள் கொண்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு லேபர்ஸுக்கெல்லாம் வந்து ப்ரெஷர் ஃபினான்ஷியல் ப்ரெஷர் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் வேலை தட்டுப்பாடுகள் குறையும் இந்த வருஷம் மொத்தத்தில் இந்த வருஷம் பார்த்தேன்னா சுபிக்ஷம் நிச்சயமாகவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இந்த தவிர பார்த்தாலேயானால் இந்த ஒரு ஒரு ராசிக்கா இப்போ மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்றதை பார்ப்போம் இப்போ பொதுப்பலனை பார்த்துட்டோம் என்னோட எனக்கு வந்து என்னுடைய மொபைல் நம்பர் காண்டாக்ட் பண்ணணும்னு நினச்சில்லையானால் எனக்கு என்கிட்ட அப்பாயின்மெண்ட் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய ஹாரஸ்கோப் காப்பணும் பார்க்கணும்னு நினச்சிங்களேனால் எனக்கு வந்து நீங்கள் அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கோங்க என்னுடைய மொபைல் நம்பர் இருக்குது கீழே ஸ்க்ராலிங்கில் வரும் உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்த் அதை அனுப்புங்க உங்களுடைய டைமு டேட்டு பிளேஸ் வச்சு கரெக்ஷன்ஸ் ஏதாவது இருக்கான்றதை பார்த்துட்டு லக்ன சந்தி இல்லைன்னா வந்து ராசி சந்தி நட்சத்திர சந்தி ஏதாவது இருக்கா என்னன்றதை பார்த்துட்டு அதன் மூலியமாக உங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புக்தி எப்படி இருக்குது இன்றைய கோள்சாரம் எப்படி இருக்குது அப்படின்றத வச்சு உங்களுக்கு ஏற்றமான காலமாக என்னைக்கு உங்களுக்கு வெளிச்சம் வரும் அப்படின்றதையும் பார்த்து எளிய பரிகாரம் என்ன அப்படின்றதையும் சொல்கிறேன் இப்போது மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருக்கு அப்படின்றத பார்ப்போம் மறுபடியும் எல்லா நேயர்களுக்கும் புத்தாண்டு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் மிதுனம் மிருகசீரிஷம் திருவாதிரை புனர்பூசம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்போது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி புத பகவான் இந்த வருஷம் ஆரம்பிக்கும் பொழுது ராசியின் அதிபதி ஆறாம் இடத்துல இருக்கார் மாத கிரகம் அவர் மாசா மாசம் ஒரு ஒரு ராசியை தாண்டி போவார் பொதுவாகவே வருஷ கிரகத்தை பார்த்தீர்களேன்னால் இந்த வருஷம் குரு மட்டும்தான் பெயர் பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் பன்னெண்டாம் இடத்துக்கு போகிறார் நல்ல ஒரு விசேஷமான காலகட்டமாக இருக்குது சுப செலவுகள் வரக்கூடிய காலகட்டம் கடந்த ஒரு ரெண்டரை மூணு வருஷமாகவே ரொம்ப பிரச்சனையில் மாட்டி இருந்திருப்பீங்க உங்களுடைய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் இதெல்லாம் அசிங்கப்பட்டிருக்கும் உடல்நிலையில் பிரச்சனைகள் இருந்திருக்கும் அது எல்லாமே இப்போ ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்க போகிறார் இப்போ வந்து பெரிய ஏற்றம் கிடைக்க போகிறது ஏற்கனவே சனி பயிற்சி நடந்து நல்ல ஒரு ஏற்றம் ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த பிரச்சனைகள் இருந்தெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வந்துடுவீங்க உங்களுக்கு வந்து பதினொன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் மூலியமாக தொழிலில் அதிகமான அபிவிருத்தி கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா சம சப்தமாதிபதின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் பதினொன்றாம் இடத்தில் இருக்கிறதும் செவ்வாய் பகவான் வந்து ஏழாம் இடத்துல இருக்கிறதும் பதினொன்றாம் அதிபதி ஏழாம் இடத்தில் இருக்கிறதன் மூலியமாக பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் அதை தவிர பார்த்தேன்னா நண்பர்களோடு நல்ல ஒரு சுற்று வட்டாரங்கள் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தொழிலில் அபரிமிதமான மேன்மை இருக்கும் தொழில் மூலியமாக பண வருமானம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது உங்களுடைய ராசிக்கு அதுவும் மிதுன ராசிக்கு பார்த்த இல்லையானால் திருமண யோகம் ஏப்ரல் மேக்குள்ளே வந்து கன்ஃபார்ம்டாக வந்து உங்களுக்கு திருமண யோகம் நிச்சயமாக இருக்குது கண்டிப்பாக திருமண பாக்கியம் இப்போ ஜனவரி பிப்ரவரிக்குள்ளேயே நிச்சயமாக எல்லாமே கன்ஃபார்ம் ஆகிடும் கவலைப்பட தேவையில்லை உங்களுடைய ராசிக்கு திருமணமாய் ரொம்ப நாளாக குழந்தை பிராப்திக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கவர்களுக்கு இந்த வருஷம் வந்து குழந்தை பிராப்தி இந்த வருஷத்தில் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு புது தொழில் முதலீடு கிடைக்கக்கூடிய அளவுக்கு பணம் வரக்கூடிய அளவுக்கு பண்ணி பண்ணிவிடுவர் வெளிநாட்டிலிருந்து நல்ல ஒரு செய்தி வரும் நல்ல ஒரு வெளிநாட்டிலிருந்து இப்போ உங்களுக்கு பணம் வரவிற்கு பஞ்சம் இருக்காது என்ன என்ஆர்ஐ கிட்டேருந்து ஏதாவது வந்து உங்களுக்கு ஷே ஏதாவது ஷேர்ஸ் கிடைக்கும் பணம் கிடைக்கும் அந்த மாதிரியான விஷயத்தை வச்சு நீங்கள் தொழிலில் முதலீடு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இப்போ ஜனவரி பிப்ரவரியிலேயே உங்களுக்கு வந்து புதிய வேலை மாற்றங்கள் எல்லாமே வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு இருக்குது தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் இருந்தாலும் புதிய வீடு வாங்கிறதுக்கு பார்த்தலையானால் மே மாதத்துக்கு மேலே பாருங்க அந்த காலகட்டத்தில் வீடு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் புதிய வீடு அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இருந்தாலும் அதில் வந்து கடன் வாங்கிறதுக்கு சற்று பிரச்சனைகள் வரும் அதை மீறி கடன் வாங்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் கடனை திருப்பி அடைக்கக்கூடிய காலகட்டமும் நல்லபடியாகவே இருக்குது கவலைப்பட தேவையில்லை குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல போகிற பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் நல்ல ஒரு சுப செலவுகள் வரும் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் வந்து கேபிட்டல் இன்வெஸ்ட்மெண்ட்டு இன்ஃப்யூஸ் பண்ணுவீங்க அதிகமாக பணம் போடக்கூடிய வாய்ப்புகள் இந்த வருஷம் வரப்போகிறது இந்த வருஷத்தில் பார்த்தாலேனால் உங்களுக்கு திருமண யோகம் உண்டு குழந்தை பிராப்தி ஏற்படும் அதாவது ரொம்ப நாளாக குழந்தைக்குன்னு பார்த்துன்னு இருக்கவாட குழந்தை பிராப்தி ஏற்படும் அதை தவிர உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல குரு பகவான் அஞ்சாம் மாதத்துக்கு மேலே வந்ததுக்கப்புறம் பார்த்தேன்னா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தை அவர் பார்க்கறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக மறைந்த இடத்திலிருந்து திடீர் பண உறவு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வெளிநாடு போக வேண்டிய போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக வரும் எப்படின்னா இந்த ஷார்ட் ட்ரிப் போகக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும் படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு கண்டிப்பாக வெளிநாட்டில் கிடைக்கக்கூடிய யோகம் நிச்சயமாக உண்டு அவங்க வெளிநாட்டில் வந்து ஏதாவது ஸ்பெசிஃபிக் யூனிவர்சிட்டி போட்டிருந்தாங்கன்னா அதில் ஓப்பனிங் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் அமைய போகிறது இந்த வருஷத்தில் பார்த்த உடல் நலத்தில் சற்று ஜாகிரதையாக இருக்கும் ஏன்னா நாலாம் இடத்துல வந்து கேத்து போகான் இருக்கிறதுனால உங்களுடைய சுகங்கள் குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் ஸ்ட்ரெஸ்ஸு கொஞ்சம் அதிகமாக இருக்கும் வீட்டை விட்டு நாட்டை விட்டு வெளியில் போகக்கூடிய காலகட்டமாக இருக்கும் புதிய வேலை கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் தந்தையின் உடல்நிலையில் சற்று கவனமாக இருக்கிறது ரொம்பவும் முக்கியம் அப்படின்றத சொல்கிறோம் பொதுவாக இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல பொற்காலமாக இந்த வருஷம் அமைய போகிறது இந்த வருஷம் பார்த்த இல்லையானால் அருகில் இருக்கக்கூடிய கபாலீஸ்வரர் கோவிலுக்கு போயிட்டு வார வாரம் சனிக்கிழமை சனிக்கிழமை பிரதர்ஷனம் பண்ணிட்டு வாங்கும் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது இந்த மாதம் இந்த வருடத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு ஒரு வாரமும் நீங்க வந்து இந்த கபாலேஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு வர்றதும் ஒரு ஒரு மாதத்திலும் பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இந்த வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு பொற்காலமாகவே உங்களுக்கு அமையும்